அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம TNPSC Group 4 சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 5ல் எக்கனாமிக்ஸும் அட்மினிஸ்ட்ரேஷனும் கலந்து மொத்தமாக வந்து 20 கேள்விகள் கேட்போம்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்ஸில் வரக்கூடிய ஒரு சில முக்கியமான டேட்டா, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு சிலது காட்டுறேன். அது என்னன்றதை நீங்கள் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேசிய திட்ட ஆணையம் உருவாக்கம் அப்படின்னு ஒரு டாபிக் பார்ப்போம். அந்த திட்ட ஆணையம் உருவாக்குறதுக்கு பேஸாக இருந்த ஒரு சில திட்டங்கள், அதை யார் வெளியிட்டாங்க, எந்த வருஷம் வெளியிட்டாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து நம்ம TNPSC பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஏரியா, ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்கக்கூடிய ஏரியாவும். ஓகேவா? சரி வாங்க, நம்ம கேள்வியும் அதுக்கான ஆன்சரும் பார்த்துட்டு அப்படி கடகடன்னு போயிடலாம். ஓகேவா? சரி, மொதல் கேள்வி பார்த்தீங்கன்னாக்க இந்தியாவுக்கான திட்டமிட்ட பொருளாதாரம் எனும் நூலை எழுதி வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா எம் விஸ்வேஸ்வரய்யா அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1936 வெளியிடுவார். இந்த புக்கில் அவர் இந்தியாவுக்கு எத்தனை ஆண்டு திட்டத்தை வெளியிட்டிருப்பார் அப்படின்னாக்க 10 ஆண்டு திட்டத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். நம்ம வந்து 5 ஆண்டு திட்டங்களை தான் நடைமுறைப்படுத்தணும். ஆனால் இவர் என்ன சொல்லியிருப்பார்னா இவரோட புக்கில் இந்தியாவுக்கு வந்து 10 ஆண்டு திட்டங்களில் நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ரெக்கமெண்டேஷனை கொடுத்துருப்பார். ஓகேவா? முக்கியமான பார்ட் இது. இவர் தான் வந்து நம்ம திட்டமிடுதலில் வந்து முன்னோடியாக இருப்பார். ஓகேவா? இந்தியாவுக்கான திட்டமிடுதல் அப்படின்ற கான்செப்ட் எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட இருந்தா தான் ஆரம்பிக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மைசூரில் திவானா வேலை செஞ்சவர். இதையும் ஒரு முறை கொஸ்டின்ல TNPSC கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து விஸ்வேஸ்வர ஐயா வந்து எந்த சமஸ்தானத்தில் வந்து வேலை செஞ்சார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இவர் வந்து மைசூர், அதாவது இப்போ இருக்கக்கூடிய கர்நாடகா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திவானா வேலை செஞ்சவர். அதுவும் இல்லாமல் இவர் ஒரு இன்ஜினியரு. இவரோட பிறந்தநாளை தான் வந்து நம்ம இன்ஜினியர்ஸ் டேவாக கொண்டாடுறோம். அதையும் வந்து நம்ம TNPSC நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ நமக்கு தேவையானது என்னன்னாக்க இந்தியாவுக்கான திட்டமிட்ட பொருளாதாரம் அப்படின்ற நூல் யார் வெளியிட்டாங்க அப்படின்னு கேட்டாங்கனாக்க எம் விஸ்வேஸ்வரய்யா. எந்த ஆண்டு வெளியிட்டாருன்னு கேட்டாக்க 1936. இதில் அவர் எத்தனை ஆண்டு திட்டத்தை முன்மொழிஞ்சார் அப்படின்னு கேட்டாக்க 10 ஆண்டு திட்டத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? சரி, அடுத்ததா இந்தியாவுக்கான பொருளாதார திட்டமிடுதலின் முன்னோடி யாரு அப்படின்னு கேட்டாங்கனாக்கா இதுக்கான ஆன்சர் வந்துட்டு எம் விஸ்வேஸ்வரய்யா தான். ஏன்னா திட்டமிடுதல் அப்படின்ற கான்செப்டே வந்து இவர்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு இப்போ தான் சொன்னேன். ஓகேவா? அடுத்ததா யாருடைய முயற்சியினால் 1938ஆம் ஆண்டு இந்தியாவுக்கான தேசிய திட்டக்குழு அமைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு பார்த்தாக்கா இவர் வந்து 2 காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை ஏற்றிருப்பாரு. ஒன்று வந்து 1938, இன்னொன்று வந்து 39. ஓகேவா? ஹரிபுரா திரிபுரான்னு சொல்லுவாங்க. இதில் இந்த ஹரிபுரா அப்படின்ற காங்கிரஸ் செஷனில் தான் வந்துட்டு இவர் இந்தியாவுக்கான தேசிய திட்டக்குழுவை வந்து உருவாக்குவார். யார் தலைமையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு தலைமையில் உருவாக்குவார். ரொம்ப முக்கியமான பார்ட். ஓகேவா? அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்து தேசிய திட்டக்குழுவை வந்து உருவாக்கியிருப்பாங்க. யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ் உருவாக்கியிருப்பார். யார் தலைமையில் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு தலைமையில். ஆனால் அதுக்கு பின்னாடி 1939லேருந்து 45 வரைக்கும் இரண்டாவது உலகப் போர் வந்து நடக்கும். இந்த காரணத்தினால அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனால தான் வந்து செயல்படுத்திருக்க முடியாது. ஓகேவா? அடுத்ததா நம்ம இந்தியாவில் இந்திய வளர்ச்சிக்கான திட்டமிடுதலின் சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு தான் சொல்கிறோம். அதாவது இந்திய வளர்ச்சிக்கான திட்டமிடுதலின் சிற்பி அப்படின்னு கேட்டாங்கனாக்க ஜவஹர்லால் நேரு.
அடுத்ததாக பார்க்கக்கூடியது பம்பாய் திட்டம், ரொம்ப முக்கியமானது. பம்பாய் திட்டம் வந்து யாரால் வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கனாக்க, பம்பாயில் இருக்கக்கூடிய 8 தொழிலதிபர்களை சேர்ந்து தான் வந்துட்டு இந்த பிளானை வந்து வெளியிட்டிருப்பாங்க. இது வந்து 15 வருஷத்துக்கான பிளானாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து நான் மென்ஷன் பண்ணல, சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஓகேவா? இது எந்த வருஷம் வெளியிடுவாங்க அப்படின்னாக்கா 1944 வெளியிடுவாங்க. இதை வந்து பம்பாயை சேர்ந்த 8 தொழிலதிபர்கள் சேர்ந்து வெளியிடுவாங்க. அதே மாதிரி அதில் வந்து 15 ஆண்டுக்கான திட்டத்தை வந்து முன்மொழிஞ்சிருப்பாங்கன்னு சொல்கிறேன். ஓகேவா? எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு மெயினாக வந்து குரூப் 4 லெவலில் கொஸ்டின் எப்படி இருக்கும்னாக்கா, இந்த திட்டத்தை கொடுத்துட்டு அது எந்த வருஷம் யார் சொன்னாங்கன்னு கேட்பாங்க. அப்படின்னா திட்டத்தை கொடுத்துட்டு காலவரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நமக்கு என்ன தெரியணும்னா எந்த திட்டம் எந்த வருஷத்துல வெளிவருது அப்படின்னு தெரியணும். ஓகேவா? காலவரிசை கேட்டாங்கன்னா இது தெரிஞ்சால் மட்டும் தான் நம்ம அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்ததை பார்ப்போம். 1944 அதில் வந்து பார்த்தீங்கன்னா காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் அப்படின்னு கேட்டாங்கனாக்க ஸ்ரீமன் நாராயணன் அகர்வால். ஓகேவா? ஸ்ரீமன் நாராயணன் அகர்வால் இவர் தான் வந்து காந்திய திட்டத்தை வந்து முன்மொழிஞ்சிருப்பாரு. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1944. அடுத்ததா மக்கள் திட்டம் யாரால் முன்மொழியப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. மக்கள் திட்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1945 எம்.என். ராய் வந்து வெளியிடுவார். இவர் ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இந்தியாவில் கம்யூனிஸ்ட்ல ரொம்ப முக்கியமான ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்.என். ராய். இவர் வந்து எந்த வருஷம் மக்கள் திட்டத்தை வந்து வெளியிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1945. இந்த மக்கள் திட்டம் வந்து எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க வேளாண்மை மற்றும் சிறு தொழில் வளர்ச்சிக்கு. ஓகேவா? வேளாண்மை மற்றும் சிறு தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க எம்.என். ராய் வெளியிட்ட மக்கள் திட்டம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது வந்துட்டு ஜெயபிரகாஷ் நாராயணன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1950 சர்வோதயா திட்டம் அப்படின்னு ஒன்று வெளியிடுவார். ஓகேவா? 1950 சர்வோதயா திட்டத்தை வந்து யார் வெளியிட்டார் அப்படின்னு கேட்டாங்கனாக்க யார் நமக்கு ஜெயபிரகாஷ் நாராயணன். எல்லாமே முக்கியமானது. ஒரு டைம் அப்படியே ரீகால் பண்றேன், பார்த்துக்கோங்க. நமக்கு ஆரம்பத்தில் இந்தியாவுக்கான திட்டமிட்ட பொருளாதாரம் அப்படின்னு நூல் யார் வெளியிட்டான்னு கேட்டால் எம் விஸ்வேஸ்வரய்யா. எந்த வருஷம்? 1936. அதில் எத்தனை ஆண்டு பிளானை வந்து அவர் சொன்னார்? 10 ஆண்டு பிளான். ஓகேவா? அடுத்ததா அவர் தான் வந்து இந்தியாவுக்கான பொருளாதார திட்டமிடுதலோட முன்னோடின்னு சொல்றோம். அதாவது இந்தியாவுக்கான பொருளாதார திட்டமிடுதலின் முன்னோடின்னு சொல்றோம். அடுத்ததா 1938 இந்தியாவுக்கான தேசிய திட்டக்குழுவை உருவாக்குனது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அதை யார் தலைமையில உருவாக்குனாரு? ஜவஹர்லால் நேரு தலைமையில. ஓகேவா? அது ஏன் அவங்க செயல்படுத்தலை அப்படின்னா இரண்டாவது உலக போர் காரணமா. இதெல்லாம் வந்து நமக்கு ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின்ல வைக்கும் போது இதை வந்து நமக்கு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ வந்து நமக்கு இதெல்லாம் என்ன டீட்டெயில் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம கரெக்டாக போட முடியும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா இந்திய வளர்ச்சிக்கான திட்டமிடுதலின் சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை சொல்றோம் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. இது சொல்லிட்டேன். பம்பாய் திட்டம் 1944 வெளியிட்டாருன்னு நான் சொன்னேன். யார் வெளியிட்டது? பம்பாயை சேர்ந்த 8 தொழிலதிபர்கள் வந்து வெளியிட்டாங்க. இதுல அவங்க 15 ஆண்டுக்கான திட்டத்தை வந்து முன்மொழிஞ்சாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? அடுத்ததா 1944 காந்தி திட்டத்தை யார் வெளியிட்டாங்க? ஸ்ரீமன் நாராயணன் அகர்வால். ஓகே. அடுத்ததா மக்கள் திட்டம் வந்து எம்.என். ராய் வெளியிட்டாரு 1945.
இதில் அவர் என்ன எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா வேளாண்மைக்கும் சிறு தொழில் வளர்ச்சிக்கும். அது அடுத்துக்கப்புறமா 1950 ஜெயபிரகாஷ் நாராயணன் வந்து சர்வோதயா திட்டத்தை வந்து வெளியிடுறாரு. ஓகேவா? இது சம்பந்தமா ப்ரீவியஸ் கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். மக்கள் திட்டத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மக்கள் திட்டம்ன்றது எம்.என். ராய் வந்து வெளியிட்டாரு 1945. இதுல தான் வந்து வேளாண்மை சிறு தொழிலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாரு, இப்பதான் பார்த்தோம். ஓகேவா? அப்போ மக்கள் திட்டம்னா எம்.என். ராய். அடுத்த கேள்வி பாருங்க, சர்வோதயா திட்டம் இவரால் உருவாக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்பதான் சொன்னேன், சர்வோதயா திட்டம் அப்படின்றது 1950 யாரு? ஜெயபிரகாஷ் நாராயணன் அவங்க தான் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதான் சர்வோதயா திட்டம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்க பொருளாதார முன்னேற்றத்திற்கான ஒரு திட்டம் என்பது எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பொருளாதார முன்னேற்றத்துக்கான திட்டம். இதுல வந்து காமனா பாத்தீங்கன்னா நமக்கு சொன்ன எல்லா திட்டமும் வந்து இந்தியாவில இந்த பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா இவங்க இந்த எக்ஸாம்ல வந்து கீ ஆன்சர் எது கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பாம்பே திட்டத்தை கொடுத்துருக்காங்க. மும்பை திட்டம் இருக்குது, அதான் பாம்பே திட்டம். அப்போ பொருளாதார முன்னேற்றத்துக்கான திட்டம் அப்படின்னு நம்ம எதை சொல்றோம்னா பாம்பே திட்டம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கேள்வி. நம்ம புக்கு படி பார்த்தா அப்படின்னா எல்லா திட்டமும் வந்து நம்ம பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. எம்.என். ராய், ஸ்ரீமன் நாராயணன், அப்புறம் 8 தொழிலதிபர்கள். அப்போ அவங்களுக்கான திட்டம் என்னன்னு கேட்குறாங்க. எம்.என். ராய் என்ன கொண்டு வந்தாரு? மக்கள் திட்டம். ஸ்ரீமன் நாராயணன்றவர் காந்திய திட்டம். 8 தொழிலதிபர் வந்து பம்பாய் திட்டம். ஓகேவா? அப்போ எல்லாமே ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து காலவரிசைப்படுத்துக. இப்போ தான் சொன்னேன் நமக்கு அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இப்போ பாருங்க, காந்திய திட்டம் கொடுத்துருக்காங்க, பாம்பே திட்டம் இருக்கு, ஜவஹர்லால் நேரு திட்டம் இருக்கு, விஸ்வேஸ்வரய்யா திட்டம் இருக்கு. இதுல நம்ம எல்லாமே ஓரளவுக்கு பார்த்துருப்போம். ஆனால் ஜவஹர்லால் நேரு திட்டம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இவங்க எனக்கு தெரிஞ்ச இந்த இடத்துல வந்து எதை மென்ஷன் பண்றாங்க அப்படின்னாக்க, நேரு தலைமையில ஒரு திட்டக்குழு வந்து உருவாக்குனாங்க இல்லைங்களா, அதுதான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம ஆப்ஷன் படி பார்க்கலாம். இப்போ நமக்கு ஆப்ஷன் படி எது ஃபர்ஸ்ட் வரணும்? விஸ்வேஸ்வரய்யா திட்டம் 1936ன்னு பார்த்தோமா, அப்போ அதான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ விஸ்வேஸ்வரய்யா திட்டம் தான் வந்து நமக்கு முதல்ல வரணும். அப்போ ஆப்ஷன் படி பார்த்தீங்கன்னா பி தான் கரெக்டாக வருது. அப்போ அது ஒன்று தெரிஞ்சாலும் நம்ம ஆன்சர் போடுற மாதிரி தான் இருக்குது. அப்போ ரெண்டாவது என்ன வரணும்? ஜவஹர்லால் நேரு திட்டம் 38 அவர் தலைமையில் திட்டக்குழு அமைச்சிருப்பாங்க. அப்போ அது அங்கே வருது. அதுக்கப்புறமா பாம்பே திட்டமா, பாம்பே திட்டம்ன்றது தான் ஃபர்ஸ்ட் வரணும். காந்தி திட்டம் அதுக்கப்புறம் தான் வரும். ஓகேவா? ரெண்டுமே 44 தான். அதில் பாம்பே திட்டம்ன்றது முன்னாடி, காந்திய திட்டம்ன்றது அதுக்கு பின்னாடி. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு எதனா மாற்று கருத்து இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? நன்றி.